வணக்கம் நேயர்களே. வாழ்வெல்லாம் பாட்டு எந்த பாட்டு? படம் ஓடலை. படம் ஓடலைன்னா என்ன? ஏங்க ஸ்ரீதர் சார் படங்க. ஆமாங்க, ஸ்ரீதர் சார் படம். ஆனா படம் ஓடலை. ஏங்க raghuvaran எப்படிப்பட்ட ஆக்டரு, அவர் நடித்த படங்க. ஆமா, ஆனா படம் ஓடலை. raghuvaran கதாநாயகனா நடித்த படம். ஆமா, ஓடலை. டி எஸ் பாலையா அவர்களுடைய மகளும் இந்த படத்துல முக்கிய கேரக்டர். இன்னும் சொல்ல போனா ரெண்டு ஹீரோயின்ல ஒரு ஹீரோயின். அப்படிப்பட்ட ஒரு படம். ஆனா படம் ஓடலை. ஒரு ஓடை நதியாகிறது அப்படிங்கிற ஒரு படம். படம் ஓடலை. ஆனா எண்பதுகள்ல வந்த அந்த படம், அந்த படத்தினுடைய தலைப்பு இன்னைக்கு வரைக்கும் நம்ம மெமரியில உட்கார்ந்துருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் இளையராஜா, இளையராஜா, இளையராஜா. இசைஞானி ஈ அப்படின்னு ஏன் அவரை கொண்டாடுறோம்? ஒரு பாட்டினுடைய மொத்த அந்த அந்த கருவையும் அந்த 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 அது சிந்தாம சிதறாம நம்ம உயிருக்குள்ளார கொண்டு போய் அப்படி பொருத்துறது இருக்குல்ல, அது எந்த அறுவை சிகிச்சையாலையும் செய்ய முடியாத ஒரு விஷயம். கத்தியின்றி ரத்தமின்றி அப்படின்னு சொல்றமே, கத்தி இல்லாம ரத்தம் இல்லாமல் நமக்குள் ஒரு ஒரு ரசாயன மாற்றத்தை, ஒரு ரியாக்ஷன், கெமிக்கல் ரியாக்ஷனை நமக்கு செய்து கொடுத்தவ ஒரு மிகச்சிறந்த மருத்துவர் தான், இசை மருத்துவர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். அதுவும் அவருடைய பா இந்த பாட்டுக்கு அவர் வந்து என்னென்ன வாத்திய கருவிகள் பயன்படுத்துறது அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுறதுன்னு ஒவ்வொருத்தங்க சொல்றதே ஆச்சரியமா இருக்கு. நம்மளால மாசா மாசம் மளிகை கடைக்கு லிஸ்ட் போட்டாலே அரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் புருஷனும் பொண்டாட்டியும் கலந்து கட்டி ஆலோசிச்சு, எங்க ஃபினாயிலை விட்டுட்டீங்க, எங்க ரவாவை விட்டுட்டீங்க, ஜவ்வரிசி விட்டுட்டீங்கன்னெல்லாம் நம்ம சொல்லி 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 சேர்க்கிறோம் நம்ம. ஆனா ஒரு பாட்டு, அந்த ஒரு படத்துல இந்த காட்சி, இந்த பாட்டு, இந்த பாட்டுக்கு என்னென்ன வரணும், என்னென்ன விதமான பேஸ் கிட்டார் வரணுமா, அது வரணுமா, கிட்டார் வரணுமா, வயலின் வரணுமா, எத்தனை வயலின் வரணும், எந்தெந்த மாதிரியான ஃப்ளூட்டு வரணும், இதுக்குள்ளார என்னென்னு அவர் அந்த இசைக்கருவிகளை சேர்க்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். அதுவே இது வரைக்கும் யாரும் அது மாதிரி செஞ்சது இல்லைன்றாங்க. அதுல பாடகரை அவர் தேர்ந்தெடுக்கிறது இருக்குல்ல, அது கூடுதல் குலோப் ஜாமுன், அது கூடுதல் ரசகுல்லா சந்தோஷங்கள். அது இந்த பாட்டை வந்து கிருஷ்ணச்சந்தர் சாருக்கு கொடுத்திருப்பார். கிருஷ்ணச்சந்தர் சாரை தமிழ் சினிமாவுல அந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிட்டது வந்து இசைஞானி இளையராஜா தாங்க. ஆஹ் எப்படி தீபன் சக்கரவர்த்தி அவர்கள் பெரிய அளவுக்கு வர வேண்டிய ஒரு அட்டகாசமான இசையமை பாடகரோ, அதே போல கிருஷ்ணச்சந்தர் சார் அப்படி ஒரு பாடகர் அவர். அவரெல்லாம் நம்ம இன்னும் சரியா பயன்படுத்தலை நம்ம தமிழ் சினிமா அப்படின்னு தான் வருத்தத்தோட நான் பதிவு பண்றேன். அதே போல பி எஸ் சசிரேகா, இதோ இதோ என் நெஞ்சிலே ஒரே பாடல். இந்த பாட்டுல ரெண்டு பேர் பாடியிருப்பாங்க. அதுல சசிரேகா அம்மாவும் ஒருத்தங்க. அதே போல விழியில் விழுந்து இதயம் நுழைந்து அப்படின்னு இளையராஜா அளவுக்கு பி எஸ் சசிரேகாவை சரியா பயன்படுத்திட்டது யாருனாக்கா டி ராஜேந்தர் சாரா தான் இருக்கும். பிரமாதப்படுத்தியிருப்பாங்க அவங்க. இந்த பாட்டு வந்து ஒரு ஓடை நதியாகிறது அப்படின்ற ஸ்ரீதர் சார் படம். raghuvaran, Sumalatha, மனோ சித்ரா, அவங்க அவங்க மனோரஞ்சிதா அவங்க பேரு, அவங்க அவங்களாம் அதாவது டி எஸ் பாலையா அவர்களுடைய மகள், இப்படிலாம் நடித்த படம் இது. கிருஷ்ணச்சந்தரும் சசிரேகா அம்மாவும் பாடியிருப்பாங்க. வைரமுத்து அவர்கள் பாட்டு எழுதியிருப்பார். இந்த பாட்டை இப்போ கேட்டாலும் சரி, அன்னைக்கு கேட்குறப்பவும் சரி, இன்னும் பதினைந்து இருபது வருடங்கள் கழித்தும் சரி, எனக்கு என்னுடைய ஆயுளுக்கு சொல்றேன், அல்லது இந்த நூறு ஐம்பது வருடங்கள் இரண்டு தலைமுறையை கடந்த பிற்பாடும் சரி, இந்த பாட்டு உங்களை முத்தமிட்டு செல்கிற ஒரு பாட்டுங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. தென்றல் என்னை முத்தமிட்டது, தென்றல் என்னை முத்தமிட்டது, இதழில் இனிக்க இதயம் கொதிக்க எல்லோரும் பார்க்க தென்றல் என்னை முத்தமிட்டது. டடக் டடக் தென்றல் என்னை முத்தமிட்டது, டிடங் டிங் டிங் டிடங் டிங் இதழில் இனிக்க இதயம் கொதிக்க எல்லோரும் பார்க்க அப்படின்னு சசிரேகா பாடும்போது உடனே இவர் ஒருவர் கிருஷ்ணச்சந்திர சார், தென்றல் என்னை முத்தமிட்டது இதழில் இனிக்க இதயம் கொதிக்க எல்லோரும் பார்க்க தென்றல் என்னை முத்தமிட்டது. டிடிங் டிங் டிங் டிடிங் டிங் அப்படியே அப்படின்னு வயலின் நீலின்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு விளையாண்டுட்டு வரும். இந்த பாட்டுக்கு டான்ஸ் மூமெண்ட் கூட சாதாரணமா இருக்கும். அநேகமா டான்ஸ் மாஸ்டர் இல்லாமலேயே ஸ்ரீதர் சார் அப்படி இந்த பாட்டை பயன் அப்படி டான்ஸ் மூமெண்ட் லேசா வச்சு அவரே டைரக்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். டான்ஸ் அப்படி ஒன்றும் பெருசா இருக்காது. நினைவெல்லாம் நித்யா எப்படியோ அது மாதிரிதான் இந்த பாட்டுக்கும் பெரிய அளவுக்கு டான்ஸ் மூமெண்ட்ஸ்லாம் இந்த பாட்டுலையும் இருக்காது. அந்த பாட்டு வரிகள் பாருங்க. நீ சசிரேகா அவருடைய வாய்ஸ், நீண்ட நாளாய் பூக்கள் சேர்த்தேன் உன்னை எண்ணி மாலை கோர்த்தேன், ஆ ஆ அப்படின்னு ஒரு ஹம்மிங் ஒன்று, ஆலாபனை ஒன்று வரும். நீண்ட நாளாய் பூக்கள் சேர்த்தேன், உன்னை எண்ணி மாலை கோர்த்தேன், தூரம் இன்று நானும் பார்த்தேன், என்னை நானே காவல் காத்தேன், கனவில் ஏதோ கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஆ ஆ அப்படின்னு நம்மளால முடியாது. அதெல்லாம் கிருஷ்ணச்சந்திர சார் பின்னிருப்பாரு. கனவில் ஏதோ கோலம் போட்டேன், காதல் மேளம் நானும் கேட்டேன், தென்றல் என்னை முத்தமிட்டது, இதழில் இனிக்க இதயம் கொதிக்க எல்லோரும் பார்க்க தென்றல் என்னை முத்தமிட்டது. காமன் தோட்டம் பூத்த நேரம், ஒரு பூலாம் சொல்ல அவங்க, ஒரு பூ பூத்த நேரம்லாம் சொல்லல, தோட்டத்தையே சொல்றாரு வைரமுத்து. காமன் தோட்டம் பூத்த நேரம் நாணம் வந்து வேலி போடும். உடனே அவங்க ஊடல் என்னை தீண்டச் சொல்லும், வேலி உன்னை மேயச் சொல்லும். காமன் தோட்டம் பூத்த நேரம் நாணம் வந்து வேலி போடும், ஊடல் என்னை தீண்டச் சொல்லும், வேலி உன்னை மேயச் சொல்லும். காத்து கிடந்த சோலை ஓரம், காத்து கிடந்த சோலை ஓரம், ஆ ஆ காத்து கிடந்த சோலை ஓரம், கங்கை வந்து பாயும் நேரம் தென்றல் என்னை முத்தமிட்டது, டிங், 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 டிங். தென்றல் என்னை முத்தமிட்டது, டிங், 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 டிங். இதழில் இனிக்க இதயம் கொதிக்க எல்லோரும் பார்க்க. பினிஷிங்ல தென்றல் என்னை முத்தமிட்டது அப்படி சொல்லாம தென்றல் என்னை, உடனே பெண், தென்றல் என்னை, உடனே ஆண், தென்றல் என்னை முத்தமிட்டது.
தென்றல் என்னை முத்தமிட்டது. அநேகமாக இந்த பாடலை ஒரு தடவை ஹெட்ஃபோனை வச்சுட்டு கேளுங்க, தென்றல் உங்களை முத்தமிடும். அப்படி தென்றலை முத்தமிட அனுப்பியவர் இசைஞானி இளையராஜாவாக இருக்கும். இசைஞானி இளையராஜா வாழ்வாங்கு வாழ்க. வணக்கம்.